வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது உச்சநீதிமன்றம் வந்த பரபரப்பு தீர்ப்பு கடுப்பில் எடப்பாடி பழனிசாமி, இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய முக்கிய அங்கமாக கருதக்கூடிய அதிமுகவில் பல வழக்குகள் இருக்குங்க. ஒன்றல்ல இரண்டல்ல சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் எல்லா வழக்கிலுமே கரெக்டான தீர்ப்பு வந்திருக்கா, எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா இல்லை அப்படின்ற மாதிரி தான் நிறைய தரப்பினர்கள், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், சசிகலா இருக்கட்டும், இபிஎஸ்ஸாக சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு முரண்பு இருக்குது. நான் தான், எங்களுக்கு தான், அப்படி தான், இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுனால ஸோ எல்லாருக்குமே வந்து ஒரு சிக்கல் என்பது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுது. அதனால் பிளவு என்பது வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் பூகாம்பரமாக வெடிக்கும் என்றாலும் கூட தற்சமயம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றதும் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்படுகிறது. இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு கருத்து என்னென்னா, அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றிணைந்தால் மட்டுமே அதிமுகவை ஒன்றிணைக்கணும் அப்படின்ற ஒரு முடிவில் எல்லாருமே இருக்காங்க. ஓகேங்களா? சசிகலா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், டிடிவியாக இருக்கட்டும், எடப்பாடி மட்டும்தான் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அவர் வேணாம், இப்படியே போகட்டும், பல தோல்விகள் அடைந்தால் தான் வெற்றி அடைய முடியும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இருக்கார். பல தோல்விகள் அடையலாங்க, ஆனால் இப்போ தோல்வியே தொடர்ந்து இருந்துச்சுன்னா இருக்கிறவங்களும் இல்லாமல் காணாமல் போயிடுவாங்க. ஓகேங்களா? ஒரு இடத்துல நமக்கு வேலை இருந்தால் தான் இருப்பாங்க, அது இல்லைன்னா வந்து கிளம்பிடுவாங்க. ஸோ அந்த ஒரு சூழலில் அந்த ஒரு ஒரு கட்டமைப்பை நாம் வந்து உருவாக்கணும் அப்படின்றத வந்து சொல்லப்படுகிறது. ஏன்னா இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி வேணால் சொல்லிடலாங்க. ஓகேங்களா? இப்போதைக்கு நம்ம அதி அதிமுக எப்படி இருக்குன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். தொடர் தோல்வியை சந்தித்து அதிமுக பின்னடைவை சந்தித்து இருக்குது. ஸோ ஒரே ஒரு வந்து பார்த்திங்கன்னா தேர்தலையாச்சு கம்பேக் அப்படின்ற மாதிரி வந்து வெற்றியை வந்து கொடுத்தாங்கன்னா இருக்கும். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தோரு தேர்தலில் என்ன ஆச்சு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஒரே தொகுதி, அப்படி இருந்த ஒரு பெரும்பான்மை தொகுதி தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதிமுக என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா தென் மாவட்டங்களில் சுத்தமாக ஆதரவு வரல, வட மாவ மாவட்டங்கள் அங்கேயும் இங்கேயும் வந்தது. கொங்கு மண்டலத்தில் ஓரளவுக்கு வந்துச்சு, பட் அதையும் வந்து பார்த்திங்கன்னா கோட்டை விட்டாங்க. ஸோ எல்லாமே வந்து கோட்டை விட்டதுனால திமுக தமக்கு சாதகமாக பயன்படுத்தி இப்போ ஆட்சியில் அமர்ந்திருக்கு. அதை வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் தம் வசம் வந்து கொண்டு வரணும்னா பல கட்ட முயற்சிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட வெற்றி என்பது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உறுதியான இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கணும். என்ன வெற்றி அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிகவும் மூத்த நிர்வாகிகள் அப்படின்னு இருக்காங்க, முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க, முக்கிய புள்ளிகள் மாஞ்சிகள் எல்லாம் இருக்காங்க. இவர்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவை வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெற வைக்க வேணும் அப்படின்னு எண்ணம் மட்டும் இருக்குது. ஆனால் அதை எப்படி செய்யணும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சிக்கலாக இருக்குது. ஏன்னா அதை சொன்னாங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா அதிமுகலாம் ஒரு ஒருத்தருக்கு சிக்கல் வரும். எல்லாம் ஒன்றிணைக்கணும் அப்படின்னு வந்து சொன்னாங்கன்னாவே அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எதிராக மாறிவிடுவார்கள் அதிமுகவுக்கு அப்படின்ற பேச்சு தான் இருக்குது. இந்த ஒரு வழக்கு என்பது மேல்முறையீடு வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா இறுதிக்கட்ட தீர்ப்பு என்ன சொல்லணும்னா, யாரும் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவை வந்து சொந்தம் கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு செல்வி ஜெய ஜெயலலிதாவோ இல்லை எம்ஜிஆரோ அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பொதுவான ஒரு கருத்துக்களை கூறிட்டாங்கன்னா அப்போ வந்து அனைவரும் வந்து ஒன்றிணைவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு முக்கிய மாஞ்சிக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வழக்கில் என்ன தீர்ப்பு வருதோ இல்லையோ, அதிமுகவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு வரணும் அப்படின்றதான் வந்து பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது. இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.